பாரதத்தில் பல பண்டிகைகள், ஒரே வாசம் பாரத்வாசி அகர்பத்தி.
கேரள மாநிலம் கொச்சி அருகே அனுமதியின்றி கடலில் தெலுங்கு படப்பிடிப்பு நடத்தியதாக இரண்டு படகை கடலோர காவல் படையினர் பறிமுதல் செய்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சிவசபாபதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சிவசபாபதி, இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கேரள மாநிலம் கொச்சி செல்லானம் கடல் பகுதியில பாத்தீங்கன்னா அனுமதியின்றி இரண்டு படகுகள் வந்து தெலுங்கு படத்திற்கான அந்த ஷூட்டிங் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்போ பாத்தீங்கன்னா அந்த வழியாக வந்த கடலோர காவல் படையினர் அந்த இரண்டு படகுகளையும் நிறுத்தி சோதனை செய்ததுல அனுமதி இல்லாம வந்து கடலுக்குள்ள வந்து, அதுவும் அந்த ஹார்பர் இருக்கிற ஏரியாக்குள்ள அனுமதி இல்லாம வந்து படப்பிடிப்பு நடத்துதுன்றதுனால அந்த இரண்டு படகையும் வந்து கைது செஞ்சிருக்காங்க, அதாவது பறிமுதல் செஞ்சிருக்காங்க. முன்னதாக பாத்தீங்கன்னா இந்த படப்பிடிப்பு நடத்துறதுக்காக ஹார்பர் இன்ஜினியரிங் இடம் வந்து அனுமதி வாங்கியிருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா ஹார்பர்ல மட்டும்தான் படப்பிடிப்பு நடத்துறதுக்காக வேண்டி அனுமதி வாங்கியிருக்காங்க. அங்க படப்பிடிப்பு நடத்தாம வந்து கடலுக்குள்ள போய் நடத்துனதுனால வந்து கடலோர காவல் படையினர் வந்து இந்த படகுகளை வந்து பறிமுதல் செஞ்சுட்டு இருக்காங்க. மேலும் பாத்தீங்கன்னா இது குறித்து வந்து கடலோர காவல் படையினர் வந்து தீவிர விசாரணை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம வேற என்ன மாதிரி இவங்க இந்த அதாவது இந்த படப்பிடிப்பு நடத்திருக்காங்க, அந்த காட்சிகள் எல்லாமே காமிக்க சொல்லி சோதனையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
நன்றி சிவசபாபதி உங்களுடைய தகவல்களுக்கு.
பாரதத்தில் பல பண்டிகைகள், ஒரே வாசம் பாரத்வாசி அகர்பத்தி.